வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே மாணிக்கவாசக பெருமான், அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதத்திலே ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி அன்றன்றைய தினத்துக்கு இருக்கக்கூடிய பதிகத்தை வீடியோ பதிவாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே திருப்பள்ளி எழுச்சி அன்றன்றைய தினத்துக்கு இருக்கக்கூடிய பதிகத்தை ஒலிக்க வைத்தீர்களேயானால் அனைவருக்கும் கண்டிப்பாக சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 26ஆம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருப்பள்ளி எழுச்சி 6வது பதிகத்தை வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று தங்களது வாழ்க்கையிலே அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருப்பள்ளி எழுச்சி பதிகம் 6. பப்பர வீட்டு இருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்து அறுத்தரவர் பலரும் மைப்பொரு கண்ணியர் மானிடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சோழ் திருப்பெருந்துறை ஊரை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டொருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
இதனுடைய விளக்கமானது, உமையம்மைக்கு மணவாளனே, கிண்ணம் போன்ற தாமரை மலர்கள் வீரிய பெற்ற குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானே, இந்த பிறவியை நீக்கி எங்களை ஆட்கொண்டு அருள் செய்கின்ற எம்பெருமானே, மன விரைவு ஒடுங்க பற்றற்று இருந்து உணர்கின்ற உன் நண்பர்கள் உன்பால் அடைந்து பிறவித்தனைய தலையை அறுத்தவராய் உள்ளவர்களும் மை பொருந்திய கண்களே உடைய பெண்களும் மனித இயல்பில் நின்றே உன்னை வணங்கி நிற்கின்றார்கள். ஆகவே சிவபெருமானே, பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. சுபமஸ்து.